மக்களோட மக்களோட நாங்க வந்திருக்கிறோம்.
நீர்தானே வந்து இருக்குது.
நீர்தானே வந்துடிக்கிறேன்.
சரி, நம்ம போக விடுங்க, நான் போக விடுங்க.
சரியா? நான் நிக்கிறது என்ற உரிமை.
நீங்க உங்களை உங்க உங்களை சொல்ற கேளுங்க.
சரியா? போக விடாம தான் நாங்க மறிக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும், நியாயமான தீர்வு ஒன்று நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நீங்க இங்க டிஎஸ் டிஎஸ்
சரியா? ஏற்கனவே முதலிருந்து ஒரு இணைத்தலைவரும் இப்படித்தான் கட்சி அரசியல் செய்ய வந்து அவரையும் நாங்க ரோட்ல
ஒருவரும் கத்துற இல்ல.
மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு வசனமும் உங்களை பேச்சுல தலைமுறையில
சரி, நீங்க இருங்க.
இவ்வாறான ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒட்டுமொத்த எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டியது தான் முறை.
பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து பிரதேச மெம்பர்ஸை வந்து ரெண்டு பேரை தான் மட்டும் சேர்த்திருக்கிறீங்க. உண்மையாகவே எங்களுக்கு கூட பிரச்சனைகள் இருக்கு. பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. அப்போ அது சம்பந்தமாக வைக்கிறதுக்கு இப்போ மெம்பர்ஸ் எங்களுக்கு
இல்லை இல்லை, இன்றைக்கு வந்த சர்க்குலர் நாங்கள் பார்த்தோம்.
சொல்லுங்க.
நாங்கள் என்றால் மக்கள் பிரதிநிதிகளுக்கு நிச்சயமாக நீங்கள் அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
காலங்காலமாக இருந்து வர நடைமுறை உண்டு சார். இப்போ புதுசாக தான் இது ரெண்டு இருக்குது.
காலங்காலமாக நடைமுறை சார், அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை, மக்களுடைய கருத்துக்களை எங்களை கூட சில பேர் சொல்லி இருக்கணும்.
டிஎஸ் கதைச்ச டிஎஸ் தனக்கு 20 சதுர போடுறதுல இடம் இருக்குது, தான் போடுவேன். ஆனால் கோஆர்டினேட்டர் யாழ் மாவட்ட கோஆர்டினேட்டர் தேவையில்லை, சந்திரசேகரன் மினிஸ்டர் கூட வந்து ஓடுறபடி தான் செய்ய வேண்டியிருக்கு. தவிசாளர் உட்பட 2 பேர் தான் கலந்து கொள்ளலாம்.
என்ன சொன்னா வேலை
சரி, நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. சரிதானே? நான் சொல்றேன் என்னடா, இந்த உதாரணத்துக்கு மக்கள் பிரதிநிதியை நாங்கள் கூப்பிடல ஒரு பிரச்சனை தடையும் இல்லை, சரிதானே? ஆனால் நாங்கள் சட்ட திட்டங்களை மதிச்சு போகணும், சரிதானே? புது சர்க்குலர் வந்திருக்கு. இப்போ வந்தபடியால் அந்த சர்க்குலர் படி தான் டிஎஸ்ன்னு செய்கிறார். எனக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த சர்க்குலர் படி இந்த சீட்டிங் ஓட ஒழுங்கு செய்கிறது யார்? பிரேச செய்கிறான் தான், நாங்கள் ஒழுங்கு செய்கிறே இல்லை, சரியா?
அதான் பிரதேச செயலர் ஒத்துக்கொண்டிருக்கிறாரு.
இல்லை
ஓமன்னு சொல்லியிருக்கு.
20 சீட் போடுறதுக்கு தான் ரெடி, இடம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்.
என்ன மெம்பர்ஸுக்கு போடுறதுக்கு இது செய்யறாங்க
இடம் இருக்கிற பிரதேச செயலர் அகிலன் சாரோட நான் கதைச்சிட்டோம் ஆரம்பம். இப்போ இன்றைக்கு இல்லை, ஒரு கிழமைக்கு முதலே கதைச்சிட்டோம்.
இல்லை, அது நாங்கள் என்னென்ன இப்போ நாங்கள் என்னென்னா
அதுக்கப்புறம் ரெண்டாவது கடிதத்திலையும் இதே தான் கோஆர்டினேட்டர் தீர்மானம் உண்டு. முந்த நாள் எங்களுக்கு சபைக்கு வந்திருக்கு. அப்ப திரும்பவும் அதே முடிவெடுத்தது எப்படி?
இல்லை, டிஎஸ் சொல்லுங்க.
இல்ல என்ன சொன்னா
கவர்மெண்ட் முழுமையான
இல்லை, நான் சொல்ல கேளுங்க.
2018ஆம் ஆண்டுல இருந்து 2018ஆம் ஆண்டுல இருந்து அபிவிருத்தி கூட்டம் என்ன சொன்னா பிரதேச மெம்பர்ஸ் சொன்னா
நான் இல்லை பாருங்க, நான் சொல்கிறேன், நான் முழு சொல்கிறேன் கேளுங்க. இப்படி தான் நீங்கள் சர்க்குலர் படி சீட்டிங் ஆர்டர் போடுங்க. மக்கள் பிரதிநிதி வகையில் மக்களோட இது வந்து இருக்கலாம். இப்போ நாங்கள் கோப்பாயில் தான் செய்யலாம். என்ன கோப்பாயில் அப்படி தான் இருந்தால் மக்கள் பிரதிநிதியோட நீங்கள் சேர்ந்து இருக்கலாம். ஆனால் சீட்டிங் ஆர்டரும் படி நீங்கள் அந்த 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 சர்க்குலர் செய்யுங்க, சரிதானே?
இல்ல, எங்களுக்கு ஒவ்வொரு அமைப்புகள்ல இருக்கிறோம். அமைப்புகள் கூட எங்களுக்கு வந்தும் இருக்கு, போகலாம். ஆனா ஒரு ஜனநாயக ரீதியாக பிரதேச சபை சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களை பிரதேச சபை
கடந்த
நான்
உறுப்பினருக்கு உரிமை இருக்குது.
காலங்கள்ல அப்படித்தான் நடந்தது.
அந்தந்த வட்டாரங்களில் இருக்கிற பிரச்சனைகளை
ஏன் சொல்லுவோம்,
இது இது
கதைக்கிறதுக்கு பிரதேச உறுப்பினருக்கு அதிகாரம் இருக்குது.
இது அண்மை காலத்துல உருவாக்கப்பட்ட இதுதான். ஏன் சொல்லுவோம், சில பாராளுமன்ற உறுப்பினர் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் மட்டம் தட்டி கதைக்கிறபடியா தான் இந்த செயற்குலரை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க.
வாரமுடுங்க சொல்கிறேன் சொல்கிறேன் கேளுங்க. இல்லை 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 இல்லை,
2018ஆம் ஆண்டுல இருந்து நான் இதே பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி குழு கூட்டத்தை எல்லாத்துக்குமே போயிருக்கிறேன்.
இங்கே 9:30க்கு கூட்டம். நான் சொல்கிறேன்,
மெம்பர் அடிப்படையில மாவட்ட குழு கூட்டத்துக்கு நான் போயிருக்கிறேன்.
நான் சொல்கிறேன் கேளுங்க.
ஆனா இப்ப எங்களுக்கு மாவட்ட குழுவுக்கும் அபிவிருத்தி இல்ல, பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கும் அனுமதி இல்லைன்னு சொன்னா
கதைக்க விடுங்க. அனுமதிக்கலன்னு சொல்லல உங்களை மக்கள் பேர் அனுமதிக்க சொல்லல. சர்க்குலர் படி நீங்கள் சீட்டிங் கூட போட்டுப்பீங்க. மற்றாக்கள் வந்து இருங்க, எங்கே இருங்க, மக்களோட இருங்க.
நாங்கள் இது சம்பந்தமாக எங்களோட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரோட கதைச்சு போட்டு அடுத்த கூட்டத்தில் தீர்மானிப்போம்.
இல்ல இல்ல, அதை இப்பயே செய்யுங்க.
ஒரு கிழமைக்கு முதலே சார் வந்து ஒரு கிழமைக்கு முதலே சார் அனுப்பிட்டாரு.
அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்பயே செய்யுங்க.
மாவட்ட ஒருங்கிணைப்பு உறுப்பினருக்கு அனுப்பினவர் சர்க்குலரை மாற்றம் தர சொல்லி மாற்றத்தை தரையில தராதபடியாக தான் நாங்கள் இதில் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
என்ன சொல்லுங்க பாப்பா? இல்ல, முடிவா இருக்கா ராஜேந்திரன் சார்? என்ன சொல்லுங்க பாப்பா?
எங்களுக்கு சர்க்குலராக மாத்திருக்கலாம். உங்களுக்கு காலம் இருந்தது, நீங்க சர்க்குலரை மாத்திருக்கலாம்.
மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில சரியா? உண்மையா சொல்ல போனா 2018ஆம் ஆண்டுல
நீங்க அது திரும்பவும் அதே மாவட்டம் பேரு சார், பிரதேச சபை சார்ந்து நாங்கள் கேட்கிறோம்.
இருந்து பிரதேச மக்கள் என்ற பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். சரியா?
எங்களை மாவட்டத்துக்கு கேட்கல, நாங்க மாவட்ட கோஆர்டினேட்டர் மீட்டிங் எங்கட பிரதேச
மீட்டிங் அதா இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையா நடக்கிறது கண் துடைப்புக்கு தானே. அந்த கண் துடைப்பை நாங்களும் பார்ப்போம்.
இவ்வளவு விஷயம் எங்கள்கிட்ட இருக்கு கதைக்கிறதுக்கு. சுகாதார ரீதியாக கதைக்க இருக்குது, எங்களோட ரோட்டுகள் அபிவிருத்தி சார்ந்த கதைக்க இருக்குது, குடிநீர் சம்பந்தமான விடயங்கள் நாங்க மக்கள்கிட்ட மகஜரெல்லாம் இருக்கிறோம், மக்களோட மகஜரெல்லாம் நாங்க வந்திருக்கிறோம்.
நாங்க பார்ப்போம். நீங்க தான் குழப்புறீங்க. சுமூகமா சுமூகமா நீர் தானே வந்து இடிக்கிறீர், நீர் தானே வந்து இடிக்கிறீர்.
நம்ம
சரியா? நான் நிக்கிறது என்ற உரிமை.
நான் போக விடுங்க. நீங்க உங்களை சொல்ற கேளுங்க.
சரியா? போக விடாம தான் நாங்க மறிக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும், நியாயமான தீர்வு ஒன்று நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நீங்க டிஎஸ் இவரை விடுங்க, எல்லாரும்
சரியா?
இவரை மட்டுமில்ல எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் செல்றதுக்கு எங்களுக்கான இடம் ஒதுக்கப்படணும்.
விடுங்க, எல்லாரும் விடுங்க. ஆனா சீட்டிங் ஓடுற போடுங்க, மற்றவங்க மக்களோட இருக்கட்டும்.
பிரதேச உறுப்பினர் எல்லாருக்கும் இடம் ஒதுக்கப்படணும்.
சரியா?
ஓகே தானே சார்? எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் முழுவதற்கும் இருக்கு.
இல்ல இடம் இருக்கா? ரெண்டு பேரும் தான் உரிய
அது இல்லை, இப்ப நாங்க எடுத்ததுக்கான முடிவு அதுதான் சார்.
இல்ல இல்ல, அவை மக்களோட நீங்க மக்களோட இருங்க, நீங்க மக்களோட இருங்க, மக்கள் இருந்தாரே மக்களோட இருங்க.
எல்லாரும்
அது சீட்டிங் ஓடுற படி விடுங்க.
ஏன்னா நாங்களும் நிறைய எங்களுக்கு மக்கள் மகஜர் தந்துக்கிறாங்க, கதைக்கணும்.
நான் உதவி சொல்லையில உங்களுக்கு சரியா? உதவி சொல்லையில பொறுங்க, சொல்ற கேளுங்க.
நீங்க இல்ல சார், பிள்ளையான கருத்தை கொண்டு போறீங்க.
வேண்டும். என்னண்டா பொதுமக்கள் வந்து கேட்கிறது பொதுமக்களுடைய காணியிலிருந்து தான் படையினர் வெளியேற சொல்லியே ஒழிய ஸ்டேட் லேண்ட்ல அரசாங்க காணிலேருந்து இல்லை.
மக்களின் கோரிக்கை வந்து சொல்ற கேளுங்க. நீங்கள்
இப்ப காவலரன் வந்து சார் வந்து
நாங்க சொல்ற கேளுங்க. பருத்தித்துறையில ஒரு சம்பவம் பொறுங்க, கற்கோவளத்துல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது.
பிரைவேட் லேண்ட்ல இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் பப்ளிக் வந்து போராடுறது தன்னுடைய சொந்த காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்த சொந்த இடத்துக்காக.
2018ஆம் ஆண்டுக்கு பிறகு பிரதேச சபை ஆட்சி அமைச்ச பிறகுதான் தெருமின் விளக்கு நாங்க பூட்டினாங்க. அதுவும் குறுகிய காலத்துல 3-4 வருஷத்துல அந்த தெருமின் விளக்குகள் எல்லாம் பழுதடைஞ்சிருக்கு. இப்ப சபை அமைக்கப்பட்டு 3-4 மாதங்களை கடந்தும் ஒரு வீதி மின் விளக்குகள் கூட இதுவரை பொருத்தப்படவும் இல்லை, திருத்தப்படவும் இல்லை. அது மக்கள் பிரதிநிதிகள் எங்கள்கிட்ட தான் கிராம மக்கள் கேட்கிறாங்க, லைட் எரியல, லைட்டை திருத்து, லைட்டை திருத்தாண்டு.
நீங்கள் மட்டும் மக்கள் பிரதிநிதிகள் இல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி, சரியா?
நாங்களும் பிரதேச சபையில வந்து எத்தனை தடவை சட்டம் ஓ, உங்களுக்கு தெரியுது, வேண்டாம் கேட்கிற மக்களுக்கு உங்களுக்கு முழுசா தெரியாதுன்னு நினைப்பு தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு தெரிவித்திருப்பாங்க பிரச்சனை.
நீங்க மட்டும் இல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி. நாங்க கதைச்சு கொண்டு தான் இருக்கிறோம், சரியா?
தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? கூட இயலாட்டி
இப்ப இதுல ஏடிபி சொன்னாலே வீதி மின் விளக்குக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. என்ன செயற்திட்டம் செய்யப்பட்டிருக்கு அந்த வீதி மின் விளக்குல?
இந்த பிரதேச சபை தவிசாளர் வந்த கௌரவ அசோக்குமார் இருக்கிறார். அவர் கேளு, கட்சியில் என்ன நடந்தது? கதைக்க கூட அவங்கள நீ சும்மா ஆச்சு நீங்க. நாங்கள் பொதுவாக தான் அந்த அவங்க பதில் சொல்லி கொண்டு. நீங்க என்ன செய்கிறீர்கள்? நீங்க என்ன செஞ்சுருக்கீங்க?
பிரதேச சபைக்கு உட்பட்ட மக்கள் கருத்து கேட்க கருத்து சொல்லதான் வேணும்.
நீங்க எல்லாத்தையும் கதைக்கலாமா? இல்லை இருந்து கொண்டு நீங்க சும்மா குடும்ப காய்ச்சல் வந்து கொண்டு நாங்கள் கதைச்சு போகிறோம், அவசரப்படாதீங்க. நீங்க குடும்பத்தான் கதைக்கிறீங்க. நீங்க வந்து கொண்டு அதுதான் நின்று அதில் நிற்கிறீங்க, இதுக்கு தான் நிற்கிறீங்க, நடத்த விடுறீங்களா கூட்டத்தை? பார்த்தா பிரதேச சபை தான் பிரச்சனை மீறி நடக்கிறதுக்கு. பேச இருங்க. நீங்க கதைச்சு கொள்ளுங்க.
வச்சுக்கிறேன்.
அதை நிரந்தரமாக நீங்கள் அதுக்குரிய ட்ரைனிங் கொடுக்குறீங்களா சார்? அதுக்கு அடுத்த மாதம் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் சார். இப்படி வீணா போகணும் தேவையே இல்லை. ட்ரைனிங் எடுத்தாங்களா உடனடியாக அந்த ட்ரைனிங்கை நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியதுன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
இல்லை, நாங்க இதுல ஒன்றுமே விடுவோம். சர்க்குலர் படி தான் இந்த டிஎஸ்ஏ தான் செய்தது. சரிதானே? அந்த சர்க்குலர் படி விதம் அவைக்கு வந்து இது வந்து உங்களுக்கு அது
சார்பா நாங்க கலந்து கொள்ளல. நாங்க பிரதேச உறுப்பினர் தான், இதுல பாராளுமன்ற உறுப்பினர் கவுன்சிலர்.
சரியா? அது சிறப்பு அப்புறம் பண்ணலாம். சரிதானே நீங்க?
பாராளுமன்ற கொண்டு போக
நாங்கள் ஒரு மீட்டிங் கொஞ்சம் நிப்பாட்ட நான் மீட்டிங் நடத்துறோம் தம்பி.
நாங்கள்
வேலனை தெற்கு ஐயனார் வித்தியாலயம்.
கூட்டத்தை குழப்ப நோக்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு இல்லை. என்னன்னு சொன்னால் தெரிந்தோ தெரியாமலோ நிறைய தவறுகள் கடந்த காலத்தில், அதாவது கடந்த காலம் என்றால் நீங்கள் இந்த வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவராக வந்ததன் பிறகு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அசோக்குமார் என்ற தனிநபருக்காக கதைக்கவில்லை. வேலணை பிரதேசனுடைய சேர்மன் எக்ஸோவையோ யாராக இருந்தாலும் வேலணை பிரதேசனுடைய முதல் குடிமகன் அந்த வேலணை பிரதேசனுடைய தவிசாளர். வேலணை பிரதேசனுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி நிரலிலே தொடர்ச்சியாக வேலணை பிரதேச சபையானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விஷயம் சார், நயினாதீவு ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவுக்கு அனைத்து அரசு அதிகாரிகள் அழைக்கப்பட்டிருந்த போதும் வேலணை பிரதேச சபையினுடைய தவிசாளர் அழைக்கப்படவில்லை. கதிரைக்காக ஆசைப்பட்டு நாங்கள் அந்த இடத்துல நான் கேட்கிறேன் சார், அதனுடைய உரிமை. ரெண்டாவது விஷயம் சார், யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களாக தெரிவு இடம்பெற்றிருந்தது. ஒப்பீட்டளவில் அதிகமான எல்லா பிரதேச செயலகங்களிலும் இளைஞர் கழகம் தெரிகின்ற பொழுது அந்த பிரதேசத்தினுடைய தவிசாளர் அல்லது உப தவிசாளர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். சனசமூக நிலையங்கள் என்பது வேலணை பிரதேச சபைக்கு அதாவது பிரதேச சபைகளுக்கு உள்ளே இருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல தவிசாளரை அல்லது உப தவிசாளரை அழைக்கக்கூடிய தேவைப்பாடு இருந்தது. ஆனால் வேலணை பிரதேச செயலகத்தில் அந்த உரிமை மறுக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது விடயம். மூன்றாவது, அல்லைப்பட்டி சர்வதேச விளையாட்டு சாரி mullaithivu சர்வதேச விமான சாரி சர்வதேச விளையாட்டு மைதானம் தொடர்பான விடயம். அந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வேலணை பிரதேச சபை தவிசாளர் என்ற வகையிலே எனக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அழைப்பு விடவில்லை. ஆனால் காலம் எடுத்து அதாவது மைதான புனரமைப்பு ஒழுங்குபடுத்தலுக்கு தண்ணி தாங்க அடிக்கிறீங்க, சொப்பின் பேக் இருக்கு அதை கிளீன் பண்ணுங்கன்னு சொல்லி அடிக்கிறீங்க, கலிபௌசர் வேணும் அதை தாங்கன்னு கேட்குறீங்க. அதை எல்லாத்தையும் நீங்கள் பிரதேச சபையில கேட்கிற நீங்கள் அந்த இடத்துல வேலணை பிரதேச சபையை நீங்கள் ஒதுக்குவது என்ன ரீசன்? இப்படி 6-7 விடயங்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. ஸோ இதை நீங்கள் எல்லாரும் அறிய வேண்டும் என்பதற்காக தான் சொல்லுறேன் ஒழிய, அதில் இப்ப மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதி அது அதுல வந்து இருக்க வேண்டிய தேவையில்லை. இது மக்களோட மக்களாக இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம். இதுதான் அதாவது எக்ஸோ வையோ அந்த கதிரைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அதை விட அதிகமான மரியாதைகளை நாங்கள் உங்களுக்கு தருவோம், உங்களை நாங்கள் மதிக்கிறோம். இனிவரும் காலத்தில் இவ்வாறான தவறுகள் இடம்பெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, கடமை.
சரி, நான் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நான் இந்த டிசிடி சேர்மன் தான் இதை ஆர்கனைஸ் பண்ணின மாதிரி அல்லது நாங்களாம் இதை தடுத்தோம் மாதிரி தான் அந்த கதை இருக்குது. ஆனால் உண்மையிலேயே ஆர்கனைஸ் பண்ணுறாக்கள் தான் சில விடயங்கள் எங்களுக்கும் தெரியல இல்லை. நாங்களும் வேலை பழக்கல்ல சில நேரத்தில் போய் தான் கிடக்கு அல்லது சில தகவல் வாரதும் இல்லை. அது ஆர்கனைஸ் பண்ணுறாக்கள் சரியாக ஆர்கனைஸ் பண்ண வேணும். நான் இந்த இடத்துல நான் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன். வேலை இந்த பிரதேச செயலகம், வேலை பிரதேச செயலகம் வந்து நீங்கள் ஏற்பாடு செய்கின்ற அந்த கூட்டங்களுக்கு அந்த புரோட்டோகால் ஆர்டரின்படி நீங்கள் யார் யார் அழைக்க வேண்டுமோ அவங்களுக்கு நீங்கள் கட்டாயம் அழைப்பு கொடுக்க வேண்டும். அப்போ அது கடந்த காலங்களிலே அது மாறுபட்டிருந்தால் அதை கருத்தில் கொண்டு அதை செய்யுமாறு தவிசாளருடைய வேண்டுகோளை பரிசீலிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மக்கள் சார்பாக எங்களோட தவிசாளர் கருத்தை நாங்கள் மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். என்னன்னு சொன்னால் உண்மையாக நீங்களும் அதை சொல்றீங்க, அரசாங்கம் சொல்ற பேரின பிரதேசம் பின்தங்கிய பிரதேசத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது.
சரி, அது
அந்தந்த இடத்துல அவரவர் இருந்தா தான் தெரியும்.
பாருங்க, அது சொல்லியாச்சு, அது சொல்லியாச்சு. அது கருத்து பாருங்க பாருங்க, ஐயா ஐயா அப்படி பாருங்க, இங்க பாருங்க.
அந்தந்த இடத்துல அவரவர் ரெண்டு ரெண்டு
நீ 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 பாருங்க, நீ நீ மைக்க வாங்க, மைக்க வாங்குங்க, நீங்க மைக்க வாங்குங்க, நீங்க மைக்க நீ பாருங்க,
குழப்ப சார். ரெண்டு ரெண்டு ரெண்டு
மைக்க நீ பாருங்க, மைக் கொடுக்கணும் தம்பி, தம்பி அவர்
அந்த
மைக்க வாங்க.
தெரியும்.
சரியா, நான் சொல்ற கேளுங்க. நான் அவட்ட கருத்துக்கு நான் கருத்து சொல்லிட்டேன். அதை நீங்க பிரதேச நான் உங்களை கூப்பிடல, நான் உங்களை கூப்பிடல.
நாங்க பிரதேச செயலர்கிட்ட ஒரு கிழமைக்கு முதல்ல ரிக்வஸ்ட் பண்ணிட்டோம், பிரதேச சபை உறுப்பினர் அழைக்கிறேன்னு சொல்லி. அதுக்கு பிரதேச செயலர் திரும்பவும் ரிக்வஸ்ட் பண்றேன்னு சொல்லி மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார் கடிதம். அனுப்பி ஒரு கிழமைக்கு
தெளிவா உங்களுக்கு கௌரவ உறுப்பினர்களே, உங்களுக்கு தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்குது, தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்கு.
பிரதேச சபை சார்பாக சொல்லப்பட்டிருக்குது.
இப்ப சரிதானே, நீங்க இருங்க, மக்கள் இருங்க, நீங்க
சரியான இதை வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கல. நடத்த இனியும் நடத்தாதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஏற்கனவே முதலிருந்து ஒரு இணைத்தலைவரும் இப்படித்தான் கட்சி அரசியல் செய்ய வந்து அவரையும் நாங்கள் ரோட்ல
ஒரு தரம் கத்தவை இல்ல, அது விடுங்க.
காணாம போல ராமநாதன் காணாம போல தெரியும் உங்களுக்கு.
அது இங்க நான் அரசியல் பேசுறேன் இல்லையே, நான் இருக்க போற சொன்னா உங்களுக்கு தெளிவான உங்களுக்கு நான் இங்க இருக்க போறேன் உங்களுக்கு.
செயற்பாடு அப்படி தெரியும். அரசியல் அரசியல் இந்த தலைமுறையே 3 தரம் சொல்லிட்டீங்க. மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு வசனமும் உங்களோட பேச்சுல தலைமுறையில
சரி, நீங்க இருங்க.
மக்கள் எங்கள்கிட்ட மகஜ தந்தான் இருக்கிறாங்க. பிரதேச சபை சார்ந்த அபிவிருத்திகள் குறைபாடுகளை கேட்க சொல்லி சரிதானே?
நான் தெளிவா செயலர் தான் இது பதிலளிக்க வேண்டும். நான் இதை டீல் பண்ண மாட்டேன். நான் சொல்லுவேன் என்னன்னா, இந்த கருத்து பாருங்க, இந்த கருத்தை நான் டிசிசி கொண்டு போறேன்.
பிரதேச
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கொண்டு போய் மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவரோட கதைச்சு செயலாளர் கதைச்சு போய் நான் தீர்மானிப்போம். அது வரைக்கும் நீங்க இருங்க இருங்க.
செயலருக்கு சரியான தகவலை தந்துக்கிறேன்.
முன்னுக்கு.
வேலணை பிரதேச செயலகத்திலே இன்றைய தினம் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று இருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சமூக மட்ட அமைப்பினுடைய பிரதிநிதிகள் வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே எங்களுடைய வேலணை பிரதேச சபையினுடைய 2 உறுப்பினர்களை மாத்திரமே அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றுமாறு எங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் எனக்கு கிடைத்தவுடன் நான் வேலணை பிரதேச செயலருக்கு எழுத்து மூலமாக எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என கடிதம் அனுப்பியிருக்கின்றேன். ஆனால் அந்த கடிதத்துக்கு பதிலாக சுற்று நிருபத்தின் அடிப்படையிலே தான் அது அனுப்பப்பட்டிருக்கிற சுற்று நிருபம். அந்த சுற்று நிருபத்தின் அடிப்படையில் 2 உறுப்பினர்களை மாத்திரம்தான் தாங்கள் உள்வாங்குவதாக கூறியிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பதில். அப்போ என்னுடைய தவிசாளராக என்னுடைய கருத்து யாதெனில், எங்களுடைய பிரதேசத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தான் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள். ஆகவே இவ்வாறான ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒட்டுமொத்த எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டியது தான் முறை. அந்த வகையில் இனிவருங்காலத்திலாவது இந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையுமே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு உள்வாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வலிகாமம், வடக்கு, நல்லூர், கோப்பாய் உள்ளிட்ட பல பிரதேச சபைகளின் உறுப்பினர்கள் அந்தந்த தவிசாளர்களின் முயற்சியால் ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஒவ்வொரு செல்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கு. அவ்வாறான சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கி கொடுக்க.
அதான் எனக்குரிய கடிதம் எனக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதாவது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் 2 பிரதேச சபை உறுப்பினர்கள் மாத்திரம்தான் உள்ள வர முடியும் என்ற அறிவித்தல் எனக்கு வழங்கப்பட்டது. அதற்கு நான் என்னுடைய சார்பாக நான் கடிதத்தை ரிக்வெஸ்ட் கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், வேலணை பிரதேசனுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என்று சொல்லி, அதற்கு பதிலாக பிரதேச செயலாளராக இந்த சுற்று நிருபத்தை உள்வாங்கப்பட்டு அதையும் எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், அதன்படி தான் நாங்கள் 2 உறுப்பினர்களை நாங்கள் உள்ளே அழைக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இது சம்பந்தமாக நான் உள்ளே சென்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவேன் என்று அந்த அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டும் என்ற கருத்தை நான் நிச்சயமாக வலியுறுத்துவேன். நன்றி, வணக்கம்.